அனைவருக்கும் வணக்கங்க. We ulagam subscribe YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது வருஷ சாமானுங்களெல்லாம் தேவையான அளவு வாங்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தேன். சந்தையில் போய் போன வருஷம் நிறைய வாங்கியிருந்தோம். ஆனால் இந்த தடவை கடைகள்லேயே வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது மருந்துக்காக நரம்பு தளர்ச்சி சம்மந்தமான மருந்து ப்ளஸ் ஆண்களுக்கு உண்டான ஒரு மருந்து இதை வந்து தயாரிக்கிறதுக்காக வந்து வாங்கி வெயிலில் காய வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எள் எண்ணெய் ஆட்டுறதுக்காக காய வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அரிசி மாவு தீந்துருச்சுன்னா அடிக்கடி ஈவினிங் செய்கிற ஒரு டின்னர்னு பார்த்திங்கன்னா அது அரிசியும் பருப்பு சாதம். அதுக்காகத்தான் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். 2 பேர்த்துக்குங்கிறதுனால சின்ன குக்கரை அளவாக தான் செய்வோம். எங்கள் வீட்டில் எப்போவுமே அளவாக தான் இருக்கும் சமையல். ஏன்னா காலையில் நைட்டு மதியம் அப்படி எப்படியும் குறைஞ்சது 2 வேளை 3 வேளை செய்கிறதுனால. இந்த பக்கம் அதாவது ஈரோடு சைடில் இந்த அரிசியும் பருப்பு சாதங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுக்கு சைடிஷாக பச்சை வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிடுவோம். குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் குக்கரில் தாளிச்சுட்டு விசில் விடுறதுக்காக வச்சுருக்கேன். Okay, thank you for வாட்சிங் அவர் சேனல். அப்புறம் பார்த்திங்கன்னா எள் புடைக்கிறதுக்காக சுத்தம் பண்ணுறதுக்காக அம்மா செஞ்சிட்ருக்காங்க. தம்பியும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போய் விளையாண்டுட்டு இருந்துட்டு இருந்தான். இந்த எள்ளை வந்து புடச்சி தூசெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டுறதுக்கு கொண்டு போவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பூர் போயிட்டுருக்குறோம். தம்பிக்கு வந்து ஸ்கூல் பார்த்துருக்கோம். அந்த ஸ்கூலில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நானும் தம்பியும் போயிட்டுருக்கோம். அவன் பஸ்ஸில் இந்த ட்ரெயினில் போகிறப்ப வேடிக்கை பார்த்துட்டு அப்பவும் படிச்சுக்கிட்டு தான் வந்தான். அந்த வியூ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அதுதான் பார்த்திங்கன்னா. அப்புறம் தமிழ் நியூ இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஈரோடுக்கு பக்கத்தில், அதாவது அரச்சலூருக்கு பக்கத்தில் ராட்டை சுற்றிப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு பெரிய கோயில் இருக்குது, அதாவது காலபைரவர் கோயில். அந்த கோயிலுக்கு சாமி கும்பிடலான்னு போயிருந்தோம். அப்போ அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நியூ இயருங்கிறதுனால நல்ல கூட்டமாக இருந்துச்சு கோயிலில். இப்போ இந்த கோயில் கட்டி ஒரு வருஷம்தான் இருக்கும். கும்பாபிஷேகம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்தப்பவும் போயிருந்தோம். அதாவது காலபைரவரை நாம் கும்பிட்றப்ப பார்த்திங்கன்னா நம்மளோட தீராத கஷ்டம், கடன் பிரச்சனை இதெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் எல்லோரும் நிறைய வந்திருந்தாங்க. நிறைய பார்த்திங்கன்னா அங்கே விளக்கு போட்டிருந்தாங்க. அதாவது வெண் பூசணிக்காயில் அப்புறம் தேங்காயில் அந்த மாதிரி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுருந்தாங்க. அதாவது 61 காலபைரவரும் ஒரே இடத்துல அந்த பிரகாரத்தில் சுற்றியும் இருக்கும். இந்த காலபைரவரோட உயரம் வந்து ரொம்ப அதிகம். அதாவது 39 அடி உயரத்தில் இருப்பார். விளக்கு முன்னாடி தான் போடுறாங்க. நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள். என்னால் சரியாக கவர் பண்ணி எடுக்க முடியல, ஏதோ ஓரளவுக்கு தான் எடுத்திருந்தேன். என் பையனுக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் லைஃப்பில் ஏதாவது கடன் பிரச்சனை தொல்லை அந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்களும் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா தேய்பிறை அஷ்டமியில் தான் வந்து இந்த காலபைரவர் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுதான் பார்த்துட்ருக்குறீங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் அந்த கருங்காலி மாலை பற்றி, கருங்காலி டாலரை பற்றியெல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. அங்கே சேலுக்கு விற்கிறாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா என்னோடய குத்து விளக்கு ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. அதை நான் வந்து இதுக்காக கொண்டு போயிருந்தேன் கடைக்கு. அதுதான் பார்த்துட்ருக்கேன்.